மக்களை, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேச போகிறோம். அதாவது Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை வந்து முத்துக்குமார் பிஆர் வந்து பார்த்துருக்காங்க. அதுவும் ரொம்ப கேவலமாக வந்து பண்ணிருக்காங்க. அதாவது Soundharyaவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறையா அஹ், tamil ஆக்டர்ஸ் தமிழில் அந்த சீரியல்லாம் நடிப்பாங்க இல்லையா, நம்ம ஃபரீனா இருக்காங்களா, அவங்க வந்து Soundharyaவுக்கு ஆதரவாக Soundharyaவுக்கு வந்து ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆயிஷா இருக்காங்கல்ல, அசீமான சீசனில் வந்தவங்க, அவங்களும் Soundharyaவுக்கு வந்து ஆதரிச்சிருக்காங்க. அதே மாதிரி அஸ்ரப் சாருடைய ஆஹ், ஒரு பொண்ணு உள்ளே வந்துச்சு இல்லையா போன சீசனில், அவங்களும் வந்து Soundharya ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப அதர் லாங்குவேஜ் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ து கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்களும் Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆக்டர் கௌதம் கிருஷ்ணா அவர்களும் வந்து Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ் நிக்கில் மலை மலையாளக்கால் அப்படிங்கிறவங்களும் வந்து Soundharyaவுக்கு ஆதரவாக போட்டிருக்காங்க. நீ இதை டி சஹானா சஹானா அப்படிங்கிறவங்களும் Soundharyaவுக்கு சப்போர்ட் பண்ணி Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, ஸ்டே ஸ்ட்ராங் Soundharya. இன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் பார்த்து இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரித்து உங்க ஓட்டு கேட்டிருக்காங்க. உடனே இதை எடுத்து போட்டு இந்த முத்துக்குமரன் பிஆர்லாம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு பேர் என்ன தெரியுமா, எச்ச. இதெல்லாம் பண்ணி டைட்டில் வாங்குறதுக்கு, டைட்டில் வாங்கணும் அப்படின்னா டைட்டிலுக்கு உண்டான மரியாதையே வந்து போச்சு. நாங்கள் இதுக்கு மேலே வந்து பிபி பார்க்கவே மாட்டோம் தமிழ்நாடு பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போட்டு என்ன, Soundharyaவுக்கு வந்து இவங்கெல்லாம் பிஆராக செயல்படுறாங்க. Soundharyaவுக்கு வந்து பிஆர் அவங்களாம் இருக்க போய் தான் ஃபுல்லாக வந்து இவங்க ஓட்டு கேட்டுருக்காங்க. இதெல்லாம் கேவலம் எச்ச அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம ஒரு பதிலடி என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இதே ஹிந்தி பிக் பாஸில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ருதிகா அர்ஜுன் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த புகழ் வீடியோ போடுறாரு, இந்த மாதிரி ஸ்ருதிகாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க. அதே மாதிரி இவங்க அதாவது பிரியங்கா அவங்க வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஓட்டு போடுங்க. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் கூட tamil தமிழில் பிரபலமாக இருக்கக்கூடிய நல்ல நல்ல ஆஹ், இடத்துல இந்த மாதிரி இப்போ Soundharyaவுக்கு ஆதரவு சொன்னாங்களே ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி நிறைய பேர் போடுறாங்க. அப்போ அவங்களாம் பிஆரா, ஸ்ருதிகா வந்து காசு கொடுத்தா அவங்களாம் வந்து போடுறாங்களா? ஒரு ஒரு செலிப்ரிட்டிக்குமே ஒரு ஒருத்தவங்களை பார்க்கும்போது பிடிக்கும். ஓவியா கூட Soundharyaவுக்கு ஆதரவாக போட்டாங்க, திரிஷா கூட லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு ஆக்டருக்கும் ஒருத்தவங்களை பார்த்து வந்து பிடிக்கும். உடனே அதெல்லாம் வந்து Soundharyaவுக்கு நெகட்டிவ், ஒரு பாசிட்டிவ் வரும்போது அதை நெகட்டிவ் ஆக்குற மாதிரி Soundharyaவுக்கு வந்து பிஆருக்கு பிஆருக்குன்னு சொல்லிட்டு இவங்க தான் சுற்றி தலையிறாங்க. ஆக்சுவலாக உள்ளே தான் Soundharya பிஆர் ஒரு ஆள் வந்து இரநூத்தம்பது கிலோ உள்ளே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பேய் குழந்தை சாச்சனா பிஆர் தான், வர்ஷினி பிஆர் தான், ஒரு நாலு பேர் உள்ள பிஆராக செயல்பட்டு இருக்காங்க கேவலமாக. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தப்பாக தெரில, எச்சையாக தெரில. Soundharyaவுக்கு வந்து ஒரு நாலு பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னோடனே உங்களுக்கு எச்சா தெரியுதா, நீங்கள் தாண்டா எச்சையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.